வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, துளசி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் வரு மறு வடிவமாகவும் துளசி செடி சொல்லப்படுகிறது. துளசி செடியை தினமும் வழிபடுவதாலும் தண்ணீர் ஊற்றி பராமரிப்பதாலும் ஆன்மீக மற்றும் மருத்துவ பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் துளசி செடி இருக்கும் இடத்தில் தீய சக்திகள் எதுவும் நெருங்காது என்றும் சொல்லப்படுகிறது. தெய்வீகத்தன்மை கொண்ட செடிகளில் மிகவும் முக்கியமானதாகவும் தலைமையானதாகவும் சொல்லப்படுவது துளசி செடியாகும். துளசி செடி இருக்கும் இடங்களில் மகாலட்சுமி தெய்வம் தன்னை எப்பொழுதும் நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல துளசி மகாவிஷ்ணுவுக்கு மிகவும் விருப்பமானது என்பதால் அது மிகவும் புனிதமானதாகவும் கருதப்படுகிறது. இல்லாமல் விஷ்ணு வழிபாட்டில் துளசி மிக முக்கியமான பங்கை வகிக்கிறது என்றும் சொல்லலாம். போல ஒரே ஒரு துளசி செடி படைக்காவிட்டாலும் விஷ்ணு வழிபாடு முழுமை பெறாது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் துளசி செடியை எப்படி பராமரிக்க வேண்டும், விதிகள் இருப்பதைப் போல எந்தெந்த இடங்களில் எல்லாம் வளர்க்கக்கூடாது சில விதிகள் இருக்கின்றன. இவற்றை பின்பற்றாவிட்டால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்றும் சொல்லப்படுகிறது. செடி என்பது மிகவும் புனிதமான தெய்வீக தன்மை கொண்ட செடியாகவும் கருதப்படுகிறது. அல்லாமல் இது செல்வ செழிப்பு, அதிர்ஷ்டம், பாதுகாப்பை தரும் எனவும் கூறப்படுகிறது. துளசி செடி இருக்கும் இடத்தில் தெய்வீக தன்மை அதிக அளவில் நிறைந்திருக்கும் என்பதால் இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. இலைகள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்படுவதால் இதை நிறைய பேர் வீட்டில் வளர்த்து வருவாங்க. வீடுகளில் துளசி மாடம் அமைத்து அதில் துளசி செடியை வைத்து வளர்ப்பதும் அதற்கு விளக்கேற்றி வழிபடுவதும் முக்கிய விசேஷ நாட்களில் துளசியும் தங்களின் வீட்டில் இருக்கும் சுமங்கலி பெண்களின் ஒருவராக கருதி அதற்கு மங்கள பொருட்கள் வைத்து வழிபடுவதும் வழக்கத்தில் இருந்து வருகிறது. சமயம் பார்த்தோம்னா துளசி செடியை வளர்ப்பதற்கென்று சில விதிமுறைகளும் இருக்கின்றன. துளசி செடியை வளர்க்கக்கூடாத இடங்கள் என சில சில இடங்கள் இருக்கின்றன. அங்கு துளசி செடியை வைத்தால் துரதிர்ஷ்டம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. துளசி செடி தெய்வீக தன்மை கொண்டதாகும். இது மகாலட்சுமி வசிக்கும் இடம் என்பதால் கழிவறைகள் மற்றும் குளியலறைக்கு பக்கத்தில் துளசி செடியை வைக்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அசுத்தமான நீர் துளசி மீது படுவதால் நாம் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்றும் கூறப்படுகிறது. போல உஷ்ணமான புகை வரும் இடங்கள் மற்றும் சமையல் செய்யும் இடங்கள், தூசி வெளியேறும் இடங்கள் என்பதால் இங்கு துளசி செடியை வைக்கக்கூடாது. இதனால் துளசியின் தெய்வீக தன்மை குறைந்து வீட்டின் செல்வ நிலையை பாதிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. எப்பொழுதுமே சமையலறைக்கு பக்கத்தில் துளசி செடியை வைக்கக்கூடாது. போல படிக்கட்டுகளுக்கு கீழ் தாழ்வான இடங்களில் துளசி செடியை வைக்கக்கூடாது.
செடியை படிக்கட்டுகளுக்கு கீழ் தாழ்வான இடங்களில் ஒரு பொழுதுமே வைக்கக்கூடாது. இது வீட்டின் நேர்மறை ஆற்றல்கள் வருவதையும் செல்வ வளம், அதிர்ஷ்டம் ஆகியவற்றின் வளர்ச்சியும் தடுக்கக்கூடியது ஆகும். வளர்ச்சி என்பது எப்பொழுதுமே இல்லாமல் போய்விடும். போல செருப்பு வைக்கும் இடம் அல்லது அசுத்தமான இடங்களில் துளசி செடியை வைப்பதால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் துளசியின் புனிதத்தன்மை குறைந்துவிடும். இதனால் துளசி வளர்ப்பதற்கான பலன் கிடைக்காமல் போய்விடும் என்றும் சொல்லப்படுகிறது. போல படுக்கை அறைக்கு பக்கத்தில் ஒரு பொழுதுமே துளசி செடியை வளர்க்கக்கூடாது. இது தூக்கத்தை மட்டுமின்றி தம்பதிகளின் ஒற்றுமையை பாதிக்கக்கூடியதாகும். அதனால் எப்பொழுதுமே நிம்மதி இல்லாமல் போய்விடும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அமைதி இல்லாத தன்மையை ஏற்படுத்திவிடும் என்றும் கூறப்படுகிறது. எனவே துளசி செடியை பூஜை அறைக்கு அருகில் வளர்ப்பதால் மட்டுமே தெய்வீக சக்தி பெருகிக் கொண்டே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. வாஸ்து சாஸ்திரப்படி முறையான இடத்தில் துளசி செடியை வளர்க்காவிட்டால் வீட்டில் துரதிர்ஷ்டம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. வீட்டில் இருக்கும் நேர்மறை ஆற்றல்களை குறைத்துவிடும். அது மட்டுமின்றி குடும்ப உறவுகளில் ஆரோக்கியம், செல்வ வளம் ஆகியவற்றை பாதித்து எப்பொழுதுமே பதற்றமான நிலையை உருவாக்கிவிடும் என்றும் கூறப்படுகிறது. போல சிலருக்கு தீய சக்திகளையும் கூட ஈர்த்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. பல தீய விளைவுகளை கூட ஏற்படுத்த ஏற்படுத்த வாய்ப்புள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. திசை செல்வ திசை என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே அந்த திசையில் துளசி செடியை வைத்து வளர்த்து வந்தால் வீட்டில் நன்மைகள் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. இல்லாமல் துளசி செடியில் தனித்துவமான ஆரோக்கிய நன்மைகள் நிறைய நிறைந்து இருக்கின்றன. அதே போல மன அழுத்தத்தை போக்கக்கூடியது துளசி செடியாகும். தொற்றுக்கு எதிரான பாதிப்புகள் மற்றும் உடலில் ஏற்படும் காயங்களுக்கு சிகிச்சை அளிக்க துளசி செடி பயன்படுகிறது என்றும் சொல்லலாம். பிரச்சனைகளை சரி செய்வதற்கு துளசி செடி முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடல் எடையை குறைக்க துளசி செடி உதவுகிறது. சிறுநீரக கற்களை கரைப்பதற்கு துளசி செடி முக்கிய பங்கு வகிக்கிறது. வீட்டில் துளசி செடி தானாக முளைத்து வளர்ந்து வந்தால் குடும்பத்திற்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக இருக்கிறது என்று அர்த்தமாகும். அதனால் வீட்டில் இருக்கும் எதிர்மறை சக்திகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகப் போகிறது என்று அர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். போல கர்ப்ப காலத்தில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்களால் பெண்களுக்கு அமிலத்தன்மை பிரச்சனைகள் உண்டாகலாம். இது கர்ப்பப்பையில் கரு வளரும்போது பெண்களின் செரிமான அமைப்பை பாதிக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் கர்ப்ப காலத்தில் பெண்கள் அமிலத்தன்மை பிரச்சனையை போக்குவதற்காக துளசி விதைகளை எடுத்து கொள்ளலாம் என்றும் சொல்லப்படுகிறது. துளசி டீயை குடிப்பதன் மூலமாக சுவாச பிரச்சனைகளான சளி, ஆஸ்துமா, இருமல் மற்றும் பலவற்றிற்கு சிறந்த மருந்தாகவும் இருக்கிறது. மேலும் காலையில் துளசி டீ குடிப்பது பருவகால குளிர்ச்சியை எதிர்கொள்பவர்களுக்கு மூக்கடைப்பை அகற்றக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது.
செடி ஒரு லேசான டயூரிட்டிக் மற்றும் நச்சு நீக்கக்கூடிய செடியாகும். இது உடலில் யூரிக் அமில அளவை குறைக்க உதவுகிறது என்றும் சொல்லலாம். இது புனித துளசியில் உள்ள அசிட்டிக் அமிலம் கற்களை உடைக்க உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் துளசி ஒரு இயற்கையான தலைவலி நிவாரணி என்றும் சொல்லப்படுகிறது. இது ஒற்றை தலைவலியையும் போக்கக்கூடியது ஆகும். புனித துளசி பாக்டீரியா மற்றும் தொற்றுகளை அழிக்கக்கூடியது ஆகும். துளசி செடிகள் ராமர் துளசி, பிரைட் துளசி என்றும் அழைக்கப்படுகின்றன. இது இந்தியா, சீனா, தென் அமெரிக்கா மற்றும் நேபாளத்தில் வளரும் ஒரு படர்ந்த இலை தாவரமாகும். இது கிருஷ்ண துளசி, வன துளசி, கபூர் துளசி என்றும் அழைக்கப்படுகின்றன. துளசி செடி வாடினால் அல்லது சரியாக வளராவிட்டாலோ உங்கள் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் துளசியை மிகவும் கவனமாக வளர்க்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. துளசி வீட்டில் இருந்தால் எதிர்மறை சக்திகள் வருவதற்கே பயப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. செடியை வெறும் வயிற்றில் சாப்பிடும் பொழுது மன அழுத்தத்தை போக்கக்கூடியது ஆகும். ஜீரண சக்தியை மேம்படுகிறது. அதன் மட்டும் இல்லாமல் ஊட்டச்சத்தை அதிகரிக்கிறது. அதே போல இரத்த சர்க்கரை அளவை பராமரிக்க உதவி செய்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சகல தோஷத்தை சரி செய்யக்கூடியது ஆகும். அது அதே போல வாய் துர்நாற்றத்தை நீக்கக்கூடியது ஆகும். வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. அதே போல சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இது உதவி செய்கிறது என்று சொல்லலாம். போல மகாவிஷ்ணுவுக்கு பிடித்தமான பத்திரம் ஆகையால் விஷ்ணு பிரியா என்பது துளசிக்கு உண்டான பெயராகும். நமது நாட்டில் துளசி செடியை தெய்வமாக வணங்குவது தொன்று தொட்டு நடந்து வரும் மரபாகவும் சொல்லப்படுகிறது. துளசி செடி ஒரு மூலிகை செடி என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியா, இலங்கை போன்ற நாடுகளில் இந்த செடி அதிக அளவில் காணப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. ஏறத்தாழ ஐம்பது சென்டிமீட்டர் வரை வளரக்கூடிய இந்த செடியின் அனைத்து பாகங்களும் மருத்துவ குணங்கள் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. துளசி செடி பூஜைகளில் இருப்பதால், குறிப்பாக பெருமாள் கோவில்களில் பயன்படுத்தப்படுவதால் கோவில் தோட்டங்களில் வளர்ப்பது அதிகமாகவே காணப்படுகிறது. செடி வளர்வதற்கு வடிகால் வசதியுள்ள குறுமண் மற்றும் செம்மண், வண்டல் மண், களி கலந்த மண், பாங்கான இரும்பன் மண், பாட்டு நிலம் தேவையான கற்பூர மணம் பொருந்திய இலைகளையும் கதிராக வளர்ந்த பூங்கொத்துகளையும் உடைய சிறு செடியாகும். துளசி செடியை துளசி விதை மற்றும் இளம் தண்டுகள் மற்றும் குச்சிகள் மூலமாக இனப்பெருக்கம் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மண்ணின் கார அமில நிலை ஆறு புள்ளி அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு வரை இருக்கலாம். அதே அளவு வெப்பம் இருபத்தி ஐந்து டிகிரி முதல் முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடிய தட்பவெப்ப நிலைகளில் துளசி செடி வளரக்கூடியது ஆகும். துளசி செடிகள் மூலிகையாக அதிக அளவு மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்படுகின்றன. துளசி செடி எப்பொழுதுமே மணக்காது என்றும் சொல்லப்படுகிறது. செந்துளசி பார்ப்பதற்கு துளசியை போன்றே காணப்படுகின்றன. தண்டு இலைகள் அனைத்தும் செந்நிறமாகவே காணப்படுகின்றன. சற்று நீண்ட காம்பில் நீள்வட்ட இலை ஆகும். இது அரிதான இனங்களில் ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் செடி முழுவதும் மருத்துவ குணமுடையது ஆகும் இந்த செந்துளசி செடி. செடியில் நிறைய வகைகள் இருக்கின்றன. நல்ல துளசி, கருந்துளசி, செந்துளசி, கல் துளசி, முள் துளசி, நாய் துளசி, காட்டு துளசி ஆகியவை துளசி செடிகளின் வகைகளாகும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்களும் வீட்டில் துளசி செடி வளர்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friend.